ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sukanya. Welcome back to my channel. First time நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு சம்பா கோதுமை, அதாவது புரோக்கன் வீட் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் அயன், கால்சியம், மெக்னீஷியம்னு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் என்ன பண்ணுவேன்னா, பாப்பா சாப்பிட்ற ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த வீட் கோதுமையை வந்து எடுத்துப்பேன். ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வந்து நம்ம வந்து இது வந்து வறுக்கணும். ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வறுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உடம்புக்கு நல்லது. அண்ட் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எயிட் மந்த்ஸில் பேபி ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஃபுட்டில் வந்து நீங்கள் இதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாப்பாவுக்கு வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு முன்னாடி பாப்பாக்கு ஏன் கொடுக்க வேண்டாம்னா, இது டைஜஷனுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதனால தான் வேண்டாம், எயிட் மந்த்ஸ்லேருந்தே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இது நல்லா வறுத்த உடனே நம்ம வந்து அதே அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து பாசி பருப்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். அதையுமே வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வந்து வறுக்க போகிறோம். அந்த கோதுமை ரவை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே குவான்டிட்டியில் இந்த பருப்பையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாப்பாக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா டே டைமில் கொடுத்து பழகுங்க. எடுத்தோன்னா நைட் டைம் கொடுக்க வேண்டாம். இதை ஸ்லோ ஃப்ளேமில் வந்து அடி பிடிக்காம வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆற விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌனாக ரெண்டுமே வந்து வறுபட்டுருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லைனா வந்து பிளெண்டர்லேயோ நம்ம இது பண்ணி பவுடர் ஆக்கிக்கலாம். இந்த குவான்டிட்டியை நீங்கள் அதிகப்படுத்தி பவுடராக்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த கோதுமையை நான் எப்பப்போ பண்ணுறேனோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிப்பேன். ஸோ அரைக்கும் போது ஒரு டூ டேஸ்க்கு வரா மாதிரி வந்து குவான்டிட்டி போட்டு நான் வந்து அரைச்சிப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவுடராக வந்து அரைஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜல்லடையில் வந்து சலிச்சுக்கலாம். பட் நான் வந்து நல்லா நைஸாக வந்து வறுத்துட்டதுனால இதை நான் சலிக்க மாட்டேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் வந்து இப்பையும் ரெண்டு ஸ்பூன் வந்து நெக்ஸ்ட் டைம் கொடுக்கறதுக்காகவும் வச்சுப்பேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பாட்டிலில் வந்து நல்லா டைட் கண்டெய்னரில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். இதுல நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கனால பாப்பாக்கு வந்து நல்லாவே ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இதுல வந்து வாட்டர் ஆட் பண்ணி அந்த பல்ஸ் எதுவுமே விழாம நம்ம வந்து கிண்டி விட்டுக்க போறோம். அதுக்கப்புறமா தான் வந்து குக் பண்ணணும். ஸோ நீங்க ஸ்டவ்ல வச்சுக்கிட்டே இதை வந்து நீங்க கிண்டி விட்டீங்கன்னா நிறைய வந்து பல்ஜ் விடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுல வந்து நான் கொஞ்சோண்டு வாட்டர்ல ஒரு கிரேப்ஸ் மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிருக்கேன். ஸோ இது ஒரு ஸ்வீட்டனுக்காக நான் ஆட் பண்ணிருக்கேன். இப்போ ஒன் இயர் பேபியா இருந்தா இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க தண்ணிக்கு பதிலாக நீங்க வந்து மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் என்னோட பாப்பா எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ்ல இருக்கிறதுனால நான் வந்து ஸ்வீட்டனுக்காக டேட்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க ஸ்டவ்ல வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவு இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி அவ்வளோ தண்ணியா இருந்தாதான் ஒரு seven to eight minutes cook ஆகும்போது அதுவே வந்து கஞ்சி ஃபார்முக்கு வந்துடும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்போது அது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜா மாதிரி கஞ்சி ஃபார்முக்கு ஃபைனலா வந்துருச்சு பாருங்க. ஸோ கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விடாம இருந்தா அதுல வந்து அந்த கட்டி கட்டியா திரண்டா மாதிரி ஆயிடும். ஸோ அது பாப்பாக்கு வந்து முழுங்குறதுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். இதோட குக்கிங் டைம் பாத்தீங்கன்னா ஒரு seven to eight minutes slow ஃபிளேம்ல விட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்ல திக் கன்சிஸ்டன்சியா கஞ்சி ஃபார்ம்ல வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல வந்து அதை வந்து கூல் பண்ண விட்டுக்கிட்டா நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பவுலுக்கு.
உங்களுக்கு கொஞ்சம் நல்ல அரோமாவாக வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சம்பா கோதுமையை வந்து வறுத்தோம் இல்லையா, அந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் கீ போட்டு கீல வந்து நீங்கள் வந்து அந்த வீட்டை வந்து வறுத்துக்கலாம். பாப்பா இந்த ஃபுட்டை நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதை நீங்கள் நைட் டைமில் கூட கொடுக்கலாம். நல்ல ஒரு டம்மி ஃபுல்லாகி நல்ல ஒரு லாங் நேப் எடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பேஜை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. We'll see in the next video. Bye.